அனைவருக்கும் வணக்கம், நான் Thiru. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று என் காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். நேற்று வந்து நாங்கள் போயிருந்தோம் எங்கன்னா அந்த பனாமா கனாலுக்கு அமெரிக்காவுக்கு போயிருந்தோம். சரி, அப்படிலாம் இல்லை, ஸ்விஸ்ஸில் இருக்குது, பாசில் இருக்கிற இடத்துக்கு தான் போயிருந்தோம். ஸோ இன்னைக்கு என்ன காணொலி பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலியை பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஊக்கத்தை தரும்னு சொல்லிக்கொண்டு, ஸோ காலங்காத்தாலே நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ஒர்க்குக்கு பள்ளிக்கூடத்துக்கு we are ready ஆகிக்கிட்டு இருக்கா. அதுக்கு தான் நாங்கள் வந்தோம். எல்லாரும் என்ன கேட்டிருந்தீங்க என்ன ஆச்சு கண்ணுக்குன்னு. கண்ணு வந்து லைட்டாக பெட்டராக இருக்கிட்டு வருது. அது என்னென்னு என்னென்னு எனக்கே தெரியல. ஐ இன்ஃபெக்ஷன் ஆக்கிருச்சு. பட் மச் மச் பெட்டர் இப்போது. அவ்வளோத்துக்கு இல்லை, ஆனால் வலி கொஞ்சம் இருக்குது. ஸோ கொண்டு போயிட்டு நான் காட்டினேன். ஸோ ட்ராப்ஸ் தந்தாங்க. இப்போ ஓகேயா இருக்குது. இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறது, நார்மல் டியூஸ்டே தான். ஒர்க்கோட போகுது. ஒர்க்கோட போகிறத விட வீட்டு வேலையிலும் போய்கிட்டு இருக்கு. எனக்கு வந்து ஹோம் ஆஃபீஸ்னால நிறைய வேலை செய்யக்கூடிய இருக்குது. ப்ளஸ் வியா வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போயிட்டு விடணும். விட்டுட்டு இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா என்னோட அந்த சேலஞ்சை பற்றி பார்க்க போகிறோம். நான் சொல்லியிருந்த சேலஞ்ச் வந்து இன்றைக்கி டே டூ. ஸோ நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. ஒரே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் என்ன சொல்லணும்னா, என்ன வாரங்குட்டி வாரேன் ஒரு நிமிஷம். இப்போ கிளம்பி நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு என்ன சொல்கிறது, குளிர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. குளிரை பற்றி என்ன சொல்கிறீங்க குட்டி நீங்கள்? மைக் இல்லை, நானே மறந்துட்டேன் மைக்கை.
நானே எப்பயும் போலதான் இருக்கு.
அது எப்பவும் போல இருக்கு. குளிர் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
நேற்று அந்த பின்ன இருக்குது.
கிளியராக தெரியுதுன்னு கூட தெரியாது எனக்கு. பட் இந்த காணொலி நான் எடுக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னென்னா, உங்களுக்கு சொல்கிறதுக்கு தண்ணி நிறைய குடிங்க. தண்ணி தான் எல்லாத்துக்கும் ஹீலிங். அதாவது தண்ணி நாம் நார்மலாகவே குடிச்சிட்டு வந்தால் நிறைய விஷயத்துக்கு நல்லோம், நம்மளோட ஹெல்த்துக்கு நிறைய விஷயத்துக்கு நல்லோம். ஸோ இப்போ என்னோட சேலஞ்ச்லேயும் நான் அதான் எடுத்துக்கிறேன். என்னென்னா த்ரீ டு ஃபோர் லிட்டர்ஸ் தண்ணியாச்சும் ஒரு நாளில் குடிக்கணும்னு. I try my best. அது கஷ்டம்தான். பட் அதுக்கு வந்து என்னெல்லாம் செய்யணும்னா லெமன் போட்டு குடிக்கலாம், இல்லைன்னா அந்த ஃப்ளேவர்ஸ் போட்டு ஏர் அப்புன்னு ஒன்று இருக்குது, அது நீங்கள் குடிச்சிங்கன்னா அதுவும் ஓகேயா இருக்கும். இப்போ வியாவே கொண்டு போயிட்டு விட்டாச்சு. இனி நம்மளோட வேலை பார்க்க வேண்டியது தான். டைம் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி வீட்டு வேலையில் பண்ணிவிட்டு சாதாரணமான ஒரு வ்ளாக்காக தான் இருக்க போது இன்றைக்கி. அவ்வளோத்துக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. இது டே இன் my life வ்ளாக்காக தான் இருக்க போகுது.
ஏன்னா ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிருச்சு. ஸோ வெளியே போயிட்டு எடுக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்காது. பட் அப்படி தான் we try our best. And finally எனக்கு மெசேஜ் வந்துச்சு, ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் வரப்போகுதுன்னு. அதாவது இன்னைக்கு இல்லை, பட் this வீக்குக்குள்ளே வந்துடும். பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்க போகுது. இதுதான் எங்களோட தோட்டம் பாருங்கள். மரத்தில் இருந்து எல்லாம் விழுந்துட்டு இருக்கு. எல்லாம் க்ளீன் பண்ணணும், பட் அதுக்கு டைம் எடுக்கும், தெரியும் தானே. ஸோ நிறைய விஷயங்கள் சொல்லணும், நிறைய விஷயங்கள் காட்டணும். ஆனால் அது எல்லாத்துக்கும் முன்னும் என்னென்னா ஃபர்ஸ்ட் திங்ஸ் வந்து எல்லாத்தையும் செட் பண்ணணும். இப்போ வந்து நாங்கள் செட் பண்ணுற இருக்கிறது ஒரு சில சில விஷயங்கள் காட்டியிருப்போம் நாங்கள் ஆல்ரெடி. ஃபுல்லாக செட் பண்ணிட்டு காட்டினா தானே நல்லா இருக்கும். அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னடா மயோவை காணோம் நீங்கள் நினைப்பீங்க. நான் சொல்லியிருந்த மாதிரி மயோ ஒர்க்குக்கு இப்போ ரெடி ஆகிக்கிட்டு இருக்காரு. இப்போ டைம் வந்து டென் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது. ஸோ அவர் ஒர்க்குக்கு ரெடி ஆகிறாரு. இனி அவர் வந்து எப்படியும் நாளைக்கு தான் காணொலியில் வருவார் கன்ஃபார்மாக. நான் வந்து இப்போ ஒரு குட்டி பிரேக் எடுக்கலான்னு வந்திருக்கேன். என்னோடய ஒர்க் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஹோம் ஆஃபீஸ் செய்கிறது எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சுன்னு அந்த கொரோனா டைமுக்கு அப்புறம் ஹோம் ஆஃபீஸ்ன்றது உண்மையாகவே ஒரு கடவுளோட வரம் தான். அதாவது நினச்ச நேரத்தில் ஹோம் ஆஃபீஸ் எல்லாம் இல்லைன்னா மோஸ்ட்லி டைம் ஹோம் ஆஃபீஸ்னால் வீட்டில் இருந்தே வேலை பார்க்கலாம். அண்ட் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் ஆஃப் கோர்ஸ் செய்து கொள்ளலாம். அண்ட் என்னென்னா அந்த சேலஞ்சை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா நெக்ஸ்ட் வீக் வந்து தீபாவளி வருது. எல்லோரும் தீபாவளிக்கு எப்படி செலிப்ரேட் பண்ணுறீங்க, என்னென்ன செய்கிறீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஏதோ சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன் சீரியஸ்லி. இருங்க வரேன். இன்னொரு விஷயம் சொல்லணும். அந்த நான் சொன்ன தானே நிறைய விஷயம் பேசணும்னு, அதில் ஒரு விஷயம் வந்து இப்போ பாஸில் நீங்கள் யாராச்சும் Surprise பண்ணணுன்னா, யாராச்சும் அங்கே தூரத்தில் இருந்து பாஸில் நீங்கள் அவங்கள போயிட்டு Surprise பண்ணணுன்னா, அதாவது கிஃப்ட் கொடுக்கணுன்னா, அதுக்கு பாஸில் Surprise டெலிவரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மீண்டும் மேல் வரும் உங்களுக்கு அதுக்கு விவரம் வேணும்னா எனக்கு நீங்கள் வந்து மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு அந்த விவரங்களை தாரேன். எனக்கு அந்த வார்த்தை வரல, அதனால தான் ஸ்டக் ஆகிட்டு அதில். அதாவது இப்போ நீங்கள் தூரத்தில் இருந்து இப்போ உங்களோட பிரதர் சிஸ்டர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் Surprise பண்ணணுன்னா அவங்களோட நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க போயிட்டு ஒர்க் பிளேஸ்லேயோ வீட்லேயோ எங்கேயாச்சும் போயிட்டு உங்களோட கிஃப்ட்டு நீங்கள் என்ன பட்ஜெட்னு சொன்னீங்கன்னா அந்த கிஃப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணலாம், அதை கொண்டு போயிட்டு கொடுப்பாங்க. அதை பற்றி உங்களுக்கு மேலே வேறு விவரம் வேணும்னா, அப்பா வந்துருச்சு, எனக்கு இன்ஸ்டாகிராமில் நீங்கள் டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் தாரேன், அவங்களோட ஃபோன் நம்பரும் தாரேன். அண்ட் இப்போ ஸ்ரீலங்காலெல்லாம் மோஸ்ட்லி இருக்குது Surprise டெலிவரி, பட் ஸ்விஸில் பாஸில் இது செய்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம், ஏன்னா இது தேவையான ஒரு விஷயம். ஏன்னா இப்போல்லாம் மோஸ்ட்லி எல்லோரும் Surprise பண்ணுறாங்க தானே, ஸோ நல்ல ஒரு விஷயம் தான் அது. And then twenty second Kanda Sashti, Maha Kanda Sashti start ஆகுது. அதாவது என்ன சொல்கிறது, ஹிந்துஸுக்கு தெரியும், முருகனை நினச்சி எதுவும் கேட்டால் அவர் கொடுக்காம விட மாட்டார், கண்டிப்பாக கொடுப்பாரு. நம்பிக்கையில் இருக்க அதுவும் கண்டிப்பாக காமிப்பேன். நிறைய விஷயம் கேட்டிருந்தீங்க, அக்கா அவங்களோட சாமி படம் காட்டுங்க அது இதுன்னு. இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் வந்துச்சு, பார்த்து இருந்தேன். கண்டிப்பாக காட்டுறேன், இன்னும் முடியலை, காட்டுறேன். செட் பண்ணி வச்சுருக்கோம், பட் இன்னும் முடியல. அப்படியே போகுது. இன்னைக்கு இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறது, வெளியே போகிறதுக்கு பெருசாக இருக்காது. வியா போயிட்டு பிக்கப் பண்ணணும், ஆஃப்கோர்ஸ் அவங்கள போயிட்டு ஆஃப்டர்நூன் பிக் பிக்கப் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி ஃபுல் டே அவங்க வந்து பிஸியாக வச்சுருக்காங்க அவங்கள. ஸோ அதனால் ஓகே, நமக்கும் அப்படி போகுது. வீட்டில் இருந்தாலும் குளிருது. ஸோ இன்றைக்கி நீங்கள் என்ன தான் பார்க்கணும், வேறு வழி இல்லை. ஹாலில் எந்த படமும் மாட்டலை, அது எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு கண்டிப்பாக காட்டுறோம் உங்களுக்கு. நிறைய விஷயங்கள் வந்து சொல்லணும். அண்ட் சாட்டர்டே வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது. நான் யாருக்குன்னு சொல்ல முடியாது, because வந்து அவங்க அந்த காணொளி பார்ப்பாங்க. காணொளி பார்க்குறவங்களுக்கு தான் ஒரு பெரிய சர்ப்ரைஸ். அது நான் தான் பிளான் பண்ணுறேன் அந்த சர்ப்ரைஸும். அது ஹோப்ஃபுல்லி நல்லா வரும்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி இந்த குட்டி விலாக்கோட உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் Thiru. பாய்.